என்ன மச்சி அடிக்கடி ரொம்ப சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை மச்சி,
என்னமோ நடக்குது, ஆனா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற. ம் ம்
ஒன்றும் இல்லை மச்சி. ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த ரகசியத்தை முதல் முதல்ல உன்கிட்ட தான் சொல்ல போகிறேன்.
ஏன் மச்சி சாவி தொலைச்சிட்டியா?
சொல்கிறத கேளு மச்சி.
சொல்லு சொல்லு.
நானே
ம் ம்
6 மாசமா ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணுற மச்சி. இந்த விஷயம் அவளுக்கு தெரியாது.
மச்சி நீ சொல்லலைன்னா 6 ஜென்மனால அவளுக்கு தெரியாது மச்சி.
இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
ம்
என் லவ்வுக்கு நீ தான் மச்சி ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பா மச்சி, லவ்வுக்கு நான் உசுர கொடுப்பேன்
முக்கியமாக ராம்பிரபுக்கு மட்டும் தெரியக்கூடாது மச்சி.
மச்சி. சீக்கிரட்டை காப்பாத்துறது எங்க பரம்பரை தான் இன்னைக்கு வரைக்கும் ஃபர்ஸ்ட், தெரியுமா தெரியாதா?
அதனால தான் மச்சி உன்கிட்ட சொன்னேன்.
ம் சரி மச்சி, வருத்தப்படாத, வண்டி எடு கிளம்பலாம்.
சரி மச்சி கிளம்பலாம். ஒரு நிமிஷம் மச்சி.
ம்
ஏ ராம்பிரபு கூப்பிட்றான்.
பேசு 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 பேசு.
ஹலோ சொல்லு மச்சி, எப்படா இருக்க? நல்லா இருக்கியா? டே அப்படிலாம் ஒன்றும் இல்லடா.
பாரு நம்மளால ஒருத்தன் கூப்பிடுறான் பாரு மேற்பழத்துல இருந்து. ஹலோ சொல்லு முருகா.
டேய் என் வாழ்க்கைய பத்தி சொல்ற.
ஃபோன் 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 வருது, ஃபோன் வருது.
அம்மா அம்மா சொல்லுங்கம்மா. வீட்டுக்கு வந்துட்டுக்கம்மா.
அவனை ஃப்ரெண்டா வச்சதுக்கு உன்னை ஃப்ரெண்டா வச்சிருந்துருக்கலாம். நல்லது பண்றானோ இல்லையோ, பூரா கெடுதலா தான் பண்றான். உனக்கு பிஸ்கட் வாங்கி போட்டிருந்தா கூட வாலாட்டிட்டு நன்றியோடு இருந்திருப்ப. பாரு, சொல்லி வாய முடியல, நாய் வருது பாரு. வாடா.
வணக்கம் மச்சி. என்ன மச்சி நாய் கூடியெல்லாம் பேசிட்டு இருக்க?
அதுதான் ஸ்டேட்டஸ்ல இருக்காது, நீ தான் வச்சு தொலைச்சிடுறியே.
ம் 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 இல்ல மச்சி, காலையில அம்மா பேசும்போது உன் மூஞ்சில 2 தையலாவது உழுகுன்னு நினைச்சேன்.
என்னடா
அட்லீஸ்ட் ஒரு கீழாவது உழுகுன்னு நினைச்சேன். ஒண்ணுமே நடக்கலையே, எப்படி மிஸ் ஆச்சு?
உன் கூடயெல்லாம் சேர்ந்தா எப்படா இருக்கும்? சே, கண்ணீரை கல்றா.
ஹலோ, நம்மால் இங்கே தான் இருக்கிறான். இந்த இந்த தர இந்த தர மச்சி மச்சி
சொல்றா.
உனக்கு போன் மச்சி, பேசு.
எனக்கா போனா?
ஆமா ராஜா, பேசு ராஜா.
சொல்லு மச்சி. டே டே இல்லடா, டே இல்லடா, சும்மா சொல்றாங்கடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. நான் வைக்கிற அந்த ஸ்டேட்டஸ். டே நான் இல்லடா. டே ஏன்டா 3 நாளைக்கு முன்னாடி வச்ச ஸ்டேட்டஸ்டா இப்ப ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறா?
நான் தான் சொன்னேன்ல, 7 நாளைக்கு நீ தான் இந்த ஏரியா ஃபுல்லா ட்ரெண்டிங்னு. 3 நாள் தானே ஆச்சு, மீதி 4 நாள் பாக்கி இருக்குல்ல, ஏன் வருத்தப்படுற? ஹலோ முருகா, ஆளை பாத்துட்டியா? ஆ முருகா, ஆ போடு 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 போடு, ஜூம் போடு ஜூம் போடு, மூஞ்சிக்கு ஜூம் போடு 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 போடு. பண்ணிட்டு நீ என்ன பண்ற? அந்த வீடியோ அப்படியே எல்லாத்துக்கும் போட்டியா? Very good very good very good. நீ என்ன பண்ற? மாமியார் மருமகன் பொண்டாட்டி போட்டியா? Very good. அவங்க அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விடு. நைட் அவன் செத்தான். Okay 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 Muruga, okay Muruga. நம்ம செல்வனுக்கு அனுப்பிச்சுட்ரு.
டே இப்ப யார் குடிய கெடுத்த?
அது ஒன்றும் இல்லை மச்சி, நம்ம மச்சான் ராம்பிரபு இருக்கான்ல, அவன் தான் கல்யாணமாயி இன்னொரு பொண்ணு முன்னாடி சுத்திட்டு இருந்தேன்.
ஆமா.
சும்மா இருப்புமா, நம்ம பசங்களை விட்டு வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட சொல்லிட்டேன். நைட்டு பாரு செத்தான்.
அட பாவி, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமாடா?
கேளு மச்சி, ஆபீஸ்ல கேளு.
இன்ன வரைக்கும் எனக்கு ஏதாவது நல்லது பண்ணிக்கிறியாடா?
அதான் போன வாரம் 3 நாளைக்கு முதல்ல பண்ணனே.
அது எனக்கு ஆப்பு வச்சது. ஏன்டா இத்தனை பேர் குடிய கெடுத்திருக்கியே, எனக்கு ஏதாவது நல்லது பண்ணிக்கிறியாடா?
ஏன் மச்சி உன் கூடயும் சேர்த்து கெடுக்கணுமா?
போடா லூசு. என்கிட்ட ஜாப் இல்ல, லைஃப்ல செட்டில் ஆகல, இன்னொரு ஃப்ரெண்டாடா ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு தோணி இருக்கா? மூஞ்சில முழிக்கிறக்கே கஷ்டமா இருக்குடா, எந்திரிச்சு போடா.
போற கையெழுத்த, போற கையெழுத்த.
என்கிட்ட எந்த சொத்துமே இல்லடா.
உங்ககிட்ட ஒரு சொத்த பல்லு கூட இல்லைன்னு தெரியும். போடுற கையெழுத்த.
ஒருவேளை உங்க ஜாப் எதுவும் ரெடி பண்ணிருப்பானோ? கையெழுத்து போடுவோம். மச்சி.
சொல்றா.
இதுல ஏதோ உள்குத்து இருக்கா?
ஒரு குத்தும் இல்லை. இனிமேல் உன் வாழ்க்கையே மாறப்போகுது.
சொல்லு மச்சி.
எங்க மச்சி இருக்க?
தோட்டத்துல.
சரி மச்சி, உனக்கு ஒரு ஃபோன் வேறு, அதை மட்டும் எடுத்துடாத.
ஏ மச்சி?
நீ போட்ட கையெழுத்து அதுல உன் தலையெழுத்தே மாறிடுச்சு மச்சி.
என்ன சொல்ற மச்சி?
ஆமா மச்சி, நீ கையெழுத்து போட்டு கொடுத்திய வெத்து பேப்பர், அதுல 4 பக்கம் கவிதை எழுதி அந்த பொண்ணு கொடுத்துட்டேன். கொடுக்கும்போது அவங்க அப்பன் அண்ணன் சொந்தக்காரன் எல்லாருமே பார்த்தானுங்கடா.
லூசாட நீ என்னடா பண்ணி வச்சிருக்க? பைத்தியமா?
மச்சி மச்சி என்னை திட்டுறதெல்லாம் இருக்கட்டு, என்னை திட்டுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அவங்க கிட்ட வந்துட்டானே, என்னை ரூம் போட்டு கூட திட்டிக்கலாம். நீ ஒண்ணு பண்ணு, என்னை தேடிட்டு இருந்தானே, நான் ஓடி போய் பதுங்கிட்டேன். நீ எங்க எஸ்கேப் ஆயிரு மச்சி.
டேய், நான் எங்கடா போவேன்?
மச்சி நம்ம சுடுகாட்டுல போய் பதுங்கிரு, அங்கதான் யாருக்கும் தெரியாது. ஓடு ஓடு வந்துட்டானு, ஓடு ஓடு.
உன் கூட சவகாரம் வச்சதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குடா. ஒரே நிமிஷம். சுடுகாடு போனா தப்பிச்சுக்கலான்னு சொன்னியடா. இங்க வந்து பார்த்தா என்ன அடிக்க இருக்கு இந்த பொண்ணு, அவங்க அப்பன், அவன் சொந்தக்காரன், ஏன் பக்கத்து ஊருக்காரன் கூட என்ன அடிக்க வந்திருக்கான்டா. இதையும் ஸ்டேட்டஸ் எடுத்து போட்டியாடா?
ஆமா மச்சி, ஆர்வ கோளாறு எடுத்து போட்டேன். நீ ஒண்ணு பண்ணு, முடிஞ்சா தப்பிச்சிரு. நாளைக்கு உயிரோடு இருந்தா மீட் பண்ணலாம், இல்லைன்னா நாளைக்கு உனக்கு கண்ணீர் அஞ்சலி ஸ்டேட்டஸ் போடுறேன் மச்சி. பாய் மச்சி, பாய்.
நீ என்னடா ஸ்டேட்டஸ் போடுறது? நான் போடுற ஸ்டேட்டஸ் RIP படிங்க.